ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 102வது சங்கீதம் 15வது வசனம், கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிற கர்த்தர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் கூட இருந்து அதை உன் காரியங்களை எல்லாவற்றையும் கட்டி எழுப்பி நான் மகிமைப்படுவேன். இதுவரையில் நாம் கட்டுவோம், கட்டுவேன், கட்டி முடிப்பேன் அப்படியெல்லாம் சொல்லி நினச்சோம். ஆனால் ஒன்றும் வாய்க்கல. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், நான் கட்டி எழுப்பி நானே மகிமைப்படுவேன் என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கையில் எதை ஆண்டவர் கட்டி எழுப்ப வேண்டும், எந்த காரியத்தை தேவ சமூகத்துக்குள்ளாக நீ வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறாயோ அந்த காரியம் அத்தனையும் கர்த்தர் கட்டி எழுப்ப போகிறார் இந்த நாளிலே. பிரியமானவர்களை, பயப்பட வேண்டாம். கர்த்தர் சொன்னார், அதை செய்வார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை செய்வார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பார். உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்பார். உங்கள் பிஸ்னஸை கட்டி எழுப்பார். உங்களுடைய கணவனுடைய வாழ்க்கை, ரட்சிக்கப்படாத கணவனுடைய வாழ்க்கை கட்டி எழுப்பார். ரட்சிக்கப்படாத மகள் மகனுடைய வாழ்க்கை கர்த்தர் கட்டி எழுப்பார். இயேசுவாலே கூடும். ஏன் அவர் கட்டி எழுப்புறார் தெரியுமா? அவருடைய நாமம் மகிமைப்படுவதற்காக. நம் நிமித்தம் நாமம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் நினைச்சாரு. ஒன்றுமே நடக்கலை. ஏன்னா நம்மளால் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஆனால் கர்த்தரே சொல்கிறாரு, நானே கட்டி நானே மகிமை அடைவேன்னு சொல்லி. அப்படி கர்த்தர் செய்ய போகிறபடினாலே ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமைப்படும்படியா ஆண்டவரே என் வாழ்க்கை கட்டி எழுப்பும் என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இது ஆண்டவரே ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கை கர்த்தர் கட்டி எழுப்பி ஆசீர்வதித்து உயர்த்தும்படியா ஜெபிக்கிறேன். அப்படி நீ செய்வதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். பெரிய காரியத்தை செய்யுங்க. எங்களுடைய பெயர் எங்களுடைய பிரஸ்தாபம் அல்ல, உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. தாழ்த்துகிற வறுமையாக்குற இயேசு சுவாமி, இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியருக்காக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், சபைகளுக்காக சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியக்காரோட குடும்பங்கள், சபைகளை, சபை மக்களை கர்த்தர் கட்டி எழுப்பி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ள இயேசு ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.